இப்ப பெண்களும் நிறைய சம்பாரிக்கிறாங்க. அவங்களுக்கும் சிக்கனமா சேர்க்க முடியல. இப்ப அவங்களுக்கு இது அப்ளை ஆகுமான்னு கேட்கிறேன். இதே
அவங்க தான் வந்து உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி அவங்க வேலைக்கு போயிட்டு உங்களுடைய பாரத்தை குறைக்கிறாங்க இல்லையா?
ம். ஓ! Okay, okay. அப்போ ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் வந்து இத செய்தா போதுமானது. பெண் செய்யணும்னு அவசியம் இல்ல.
அவசியம் இல்லை.
அவசியம் இல்ல. ஓகே.
பெண் வந்து பெண்ணுக்கு செய்யறதுக்கு தான் ஆண்கள் கடமைப்பட்டிருக்காங்க.
<laughs>
அது அண்ணா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், அண்ணன் தம்பி இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், வயிற்றுல பிறந்த பிள்ளையா இருக்கட்டும்.
அது சரிதான். ம். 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 புரியுதும்மா. புரியுது. நல்லா புரியுது.
அது இன்னைக்கு வந்து எல்லாரும் பெண்கள் வந்து நம்ம அவங்க காலில் நிற்கணும்னு படிக்க வச்சோம்.
ம். ஆமா.
ஆனால் அந்த காலத்து ஆணை சார்ந்து தானே பெண் இருந்தா.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அந்த பெண்ணுக்கு செய்ய வேண்டியது ஒரு ஆணினோட கடமை.
கடமை, கடமை. Okay, okay. புரியுது.
அதனால இந்த ஒரு பழக்கத்தை வச்சாங்க.
ம். Okay, okay, okay.
சரி, என்ன இவ்வளோ கேட்குறேன், அந்த காலத்துல சம்பாதிச்சு நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்க? அப்பா கையில் கொடுப்பீங்க, அம்மா கையில் கொடுப்பீங்க, ஒய்ஃப் கையில் கொடுப்பீங்க.
அம்மா கிட்ட குடுப்போம். அம்மா கிட்ட குடுப்போம். அப்பாட்ட குடுப்போம். ஆமா, ஆமா.
இப்போ அதை விட்டுட்டு பேங்க்லேருந்து லோன் காரனுக்கு கொடுத்தோம்னா யார் பொறுப்பு?
<laughs> கரெக்ட்டு தான். நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்க போயிருதே அது.
அதனால் அது அப்படி கிடையாது, அப்படி பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணக்கூடாது.
இப்போ உங்கள் பொண்ணு உங்களை சார்ந்து இருக்கா, உங்கள் அம்மா உங்களை சார்ந்திருக்காங்க, உங்கள் மனைவி உங்களை சார்ந்திருக்காங்க, அக்கா தங்கை ஏதோ ஒரு அவசரம்னா அண்ணா உதவுவான், தம்பி உதவுவான், அவங்க உங்களை சார்ந்திருக்காங்க.
ம். ஆ. ஆமா. ம். ம். ஆமா.
அதனால தான் ஆம்பளைங்களுக்கு இந்த இதுன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
புரிஞ்சது. ஆமா.
இதோட சேர்த்து தத்தாத்திரேயருடைய பூஜா விதானம் பண்ணிங்கன்னா இந்த வீண் விரயம் குறைஞ்சிடும்.
ஓ! ஓகே. அது ம்.
ரொம்ப தத்தாத்திரேயர் வந்து வாழ்க்கை என்னன்னு கேள்விக்குறியா இருக்கவங்க வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சது எனக்கு நிறைய தெரியும்.
ம்.